Praise the Lord. கொலோசெயர் அதிகாரம் 3, இறை வார்த்தை 13. ஒருவரை ஒருவர் பொறுத்து கொள்ளுங்கள். ஒருவரை பற்றி ஒருவருக்கு ஏதாவது முறையீடு இருந்தால் மன்னியுங்கள். ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும். எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, எங்கள் வாழ்வில் தன்னலத்தோடு வாழ்ந்ததற்காய் என்னை மன்னியும் சாமி. உண்மை ரகசியங்களை காப்பாற்ற தவறியதற்காய் என்னை மன்னியும் சாமி. வறுமையில் உழல்வோரை எரிச்சல் மூட்டியதற்காய் என்னை மன்னியும் சாமி. உள்ளம் உடைந்தோருக்கு துயரங்களை கூட்டியதற்காய் என்னை மன்னியும் சாமி. பெயர், பட்டம், புகழ் ஆசையினால் பிறரை வஞ்சித்ததற்காக என்னை மன்னியும் சாமி. சகோதரனுக்கு எதிராக தீமை செய்ததற்காக என்னை மன்னியும் சாமி. பிறரின் துன்பத்தில் இன்பம் அடைந்ததற்காக என்னை மன்னியும் சாமி. ஆம், எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இன்று கொடுத்த வார்த்தையானது ஆண்டவர் உங்களை மன்னித்தது போல நீங்களும் மன்னிக்க வேண்டும் என்று சொல்லியிருக்கிறீங்கப்பா. ஆம் தகப்பனே, உங்களுடைய சகோதர சகோதரிகள், உறவினர்கள், நண்பர்கள் யாராவது ஒரு சிறிய தவறு இருந்தால் நாம் மன்னிக்க மனமில்லாமல் அதையே நாம் இறுக பிடித்து கொண்டு அவர்களோடு விரோதிகளாய் நாம் பார்க்கிறோம். இறை வார்த்தையில் சொன்னது போல சகோதர சகோதரிடத்தில் மனத்தாங்கல் இருந்தால் நீ காணிக்கை செலுத்துவதற்கு முன் அந்த காணிக்கையை மேடை வைத்துவிட்டு நீ போய் சமாதானத்துடன் வந்து அந்த காணிக்கை செய் என்று ஆண்டவராகிய கிறிஸ்து சொல்லியிருக்கிறார். ஆனால் நாம் அதெல்லாம் ஒரு பொருட்டாக படுத்துவதில்லை. நாம் மன்னிக்க மனமில்லாமல் இருக்கிறோம். அன்று யோசேப்பு தன் சகோதரர்கள் அவரை படுகுழியில் தள்ளினார்கள், அவரை கொலை செய்ய முயற்சித்தார்கள். ஆனாலும் அவரோடு ஆண்டவர் இருந்ததனால் அவர் அந்த சகோதரர்களை மன்னித்தார். அந்த இடத்துல உயர்த்தப்பட்டார். அவருடைய வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருந்தது. சகோதரர்கள் அவர்களிடத்தில் வந்து யோசேப்பிடத்தில் வந்து கையேந்தி நிற்கிற நிலை வந்தது. அவர் மன்னித்தார். மன்னியுங்கள், மன்னிப்பு பெறுவீர்கள் என்று சொல்லியிருக்கிறீங்க. நாளில் கூட மன்னிக்கிற மனசு கொடுங்கப்பா, இந்த உள்ளத்தை கொடுங்கப்பா, பகை உணர்வுகளை எடுத்து போடுங்கப்பா. நாங்கள் பகையை பிடித்து கொண்டால் நாம் வாழ்வது ஒரு முறை மட்டும்தான், மீண்டும் நாம் பிறக்க போவதில்லை என்று அந்த மனநிலை எங்களிடத்துல கொடுங்க தகப்பனே. நீ யோசேப்புவை ஆசீர்வதித்து அவரோடு கூட இருந்தது போல தவறு செய்து கொண்டிருக்கிற எங்களோடும் நீ தங்க வேண்டுமாய் கெஞ்சி மன்றாடுவோம். நாங்களும் பிறரை மன்னித்து உமக்கு உரிய மகனாக மகளாக மாற வேண்டும் என்று இந்த இரவு பொழுது நாங்கள் ஜெபிக்கிறோப்பா. எங்கள் ஜெபங்களை கேட்டு நீர் விரைவாய் பதில் தரப்பதற்காய் நன்றி ஆண்டவரே. எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாக மன்றாடுகிறோம். ஆமேன்.